Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜவ்வரிசியும் பொட்டுக்கடலையும் வச்சு நல்ல சூப்பரான ஒரு evening snacks recipe இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிற ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக நைலான் ஜவ்வரிசி எடுக்காமல் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். அப்படி மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா நைலான் ஜவ்வரிசியை நல்லா பேனில் போட்டு மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக ஊறும். இது கூட சேர்க்கறதுக்காக இன்னொரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணது, கூடவே வந்து ஒரு கால் கப் அளவு புதினா கொத்தமல்லியில் ரெண்டுமே சேர்த்தே போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடுசாக நறுக்கினது, ஒரு பாதி அளவு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி இந்த பவுடரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து நல்லாவே ஊறி இருக்கும். நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மேஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ஜவ்வரிசி வந்து போட்டுக்கணும். ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. தண்ணி ஏதாவது இருந்ததுன்னா நல்லா சுத்தமாக வடிஞ்சிடும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா வரும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை நல்லா பவுடராக்கி திரும்பியும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மேஷ் பண்ணி இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து மாவை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம உருண்டையாக பிடிச்சி தட்டி எடுத்துக்கணும். எல்லாமே கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி அப்புறம் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துகிட்டு இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஓவர் ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. உள்ளே சேர்த்தோடனே கிளற வேண்டாம். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் வெந்ததும் நம்ம திருப்பி போடலாம். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். பொறுமையாக வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் சுத்தமாக சூடு இல்லாமல் இருக்கும். திரும்பவும் எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு அடுப்பு மாற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.